பார்த்ததுக்கு பிறகு சரியா டென்ஷனாக இருக்குது, கைகாலெல்லாம் பதறுது. இந்த இனத்தினுடைய விடிவுக்காக தங்களுடைய ஈகைகளை ஈகம் செய்தோரை மனதில் நிறுத்தி ஈழத்தமிழ் படைப்பொன்றுக்கு அதனுடைய துவக்க விழாவுக்கு இந்த ஒரு இந்த ஒரு பிரம்மாண்டமான மக்கள் கூட்டத்தை பார்ப்பது இதுவே முதல் தடவை. எனது மண் பெருமை கொள்கிறது. எங்களுடைய சினிமாவை ஆரம்பிப்பதற்கான ஒரு நாளாக இன்றைய நாள் ஆரம்பித்திருக்கிறது. அந்த ஆரம்ப நாளிலே ஏராளமான மக்கள் வந்திருப்பது மகிழ்ச்சி. அதைவிட இரட்டிப்பு மகிழ்ச்சி எங்களுடைய படைப்புகளையும் அங்கீகரிக்க வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்துக்காக இந்தியாவிலிருந்து ஏராளமான வேலை பழுதலுக்கு மத்தியிலும் எங்களுடைய ஒரு வேண்டுகோளுக்கு இணங்க இங்கே அவர்களுடைய பணிகள் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இங்கே வந்திருக்கக்கூடிய எங்களுடைய தென்னிந்திய கலைத்துறை சார்ந்த அனைவருக்கும் முதலில் உங்கள் மக்களாகிய உங்கள் சார்பாக ஒரு மிக பெரிய கரகோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கவி பேரரசு வைரமுத்து என்கின்ற ஒரு கவிஞர் வாழ்கின்ற காலத்திலே நாங்களும் வாழ்கின்றோம் என்பது ஒருவித பெருமை. அவருடன் நட்பு பாராட்டி, அவருடன் கைகோர்த்து, அவருடன் நன்மை தீமைகளை பேசி, ஒரு தந்தைக்கு தந்தையாக, ஒரு தனையனுக்கு தனையனாக, ஒரு நண்பனுக்கு இனிய நண்பனாக பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு நீண்ட காலமாக கிடைத்ததை இட்டு நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கும் அவருக்குமான நட்பு ஒரு கண்ணீரில் ஆரம்பித்தது.
அந்த நட்பு எவ்வளவு தூரம் அந்நிய நெருக்கமானது என்பதற்கு ஒரு சிறிய உதாரணத்தை கூறிவிட்டு அடுத்த பக்கத்துக்கு செல்கிறேன். சுவிட்சர்லாந்திலே ஒரு நிறைய நண்பர்கள் கூட்டத்தோடு இருந்து பேசிக்கொண்டிருக்கிறோம். கவிஞருடைய பேச்சு அங்கே எடுபடுகிறது. ஒவ்வொரு பாடல் வரிகளை ஒவ்வொரு பாடி காமிக்கிறார். அந்த பாடல் வரிகளை பாடுகின்ற பொழுது ஒரு விவாதம் வருது. இவர் எப்படி இந்த வரிகளை எப்படி இவர் தேடியிருப்பார் என்று சொல்லி, முகிலினங்கள் அலைகிறதே, முகவரிகள் முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தொலைந்ததினால் அழுதுடுமோ அது மலையோ. அந்த வரிகளை திரும்ப திரும்ப எண்ணி எண்ணி பார்க்கின்ற பொழுது எப்படி ஒரு கவிஞனுக்கு இப்படி ஒரு அற்புதமான வரிகள் அந்த காலகட்டத்திலே ஒளிந்ததுன்னு சொல்லி ஒரு விவாதமே நடந்து கொண்டிருக்கிற பொழுது உடனடியாக அவருக்கு நான் தொலைபேசியிலே அழைப்பு எடுக்கிறேன். நான் இப்படி சுவிஸில் இருக்கிறேன், நண்பர்களோடு இருக்கிறேன், இந்த பாடல் வரிகள் எப்படி நீங்கள் எழுதினீர்கள் என்று ஒரு பெரிய விவாதமே நடக்கிறது என்று சொல்லி அதுக்கு ஒரு பெரிய விளக்கத்தை தந்தார். உண்மையிலே அந்த அளவு தூரம் ஒரு எடுத்தோட ஒரு தொலைபேசி எடுத்து கதைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கவிஞரோடு அருகிலே இருப்பது மிக்க மகிழ்ச்சி. என்று இந்த விழாவுக்கு நீங்கள் வந்திருப்பது சிறப்பு சேர்ப்பதாக அமைகிறது. எங்களுடைய ஈழத்து மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகள் ஐயா. அதே போன்று இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் அருமை அண்ணன் தேனப்பன். தேனப்பனை இப்போ சமீப காலமாக ஏராளமான ஏராளமான படங்களிலே ஒரு வில்லன் கேரக்டர்லேயே பார்த்திருப்பீர்கள். ஆனால் அவர் எப்போவுமே பெரிய ஒரு பட்டை, சாமி பக்தி, எந்த நேரமும் கோயில், அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர். எனக்கும் அவருக்கும் அடிக்கடி நெடுக வாக்குவாதங்கள், சண்டைகள் வரும். ஆனால் என்றைக்குமே அவர் என்னை விட்டுக் கொடுத்ததும் இல்லை. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எனக்கு எப்போவுமே இந்தியாவிலேயே ஏராளமான உதவிகளை புரிந்திருக்கிறார், எந்த ஒரு பலனும் இல்லாமல். அவரிடம் அடித்து கேட்ட உடனே, அண்ணன் வந்துடலாம் அண்ணன், ஒரு பிரச்சனை அண்ணன் அப்படின்னு சொல்லி, நம்ம பிள்ளை என்ன வந்துடலாம் அண்ணன் என்று சொல்லி அங்கே இருந்து உங்களுடைய ஷூட்டிங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கக்கூடியவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே போல இயக்குனர் பாண்டியராஜன் இங்கே வந்திருக்கிறார். அண்ணா, நீங்கள் தொடர்ச்சியாக வெற்றி படங்களை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த சூழ்நிலையில் நீங்கள் இங்கே வர வேண்டும் என்று சொல்ல தேவையே இல்லை. ஆனால் எங்களுடைய கொப்பல் கோடி உறவுகள் அங்கே ஒரு முழு நீர ஒரு வித்தியாசமான ஒரு திரைப்படத்தை தயாரிக்கிறார்கள். நிச்சயமாக வந்து இந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கேட்டவுடனே எந்த ஒரு மறுப்பும் தெரிவிப்பாக வந்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணா. உங்களுடைய ஆதரவு மட்டுமல்ல, உங்களுடைய அறிவுரைகள், உங்களுடைய இந்த திரைக்கு சார்ந்த பயிற்சிகள் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் தேவை. நிச்சயமாக நீங்கள் அதை காவலை செய்வீர்கள் என்று நம்புகிறேன். அதே போன்று நித்திலன் நித்திலன் சமீப காலமாக இந்தியாவிலேயே ஒரு சில படங்கள் எடுத்தாலும் ஆனால் பேசப்படக்கூடிய ஒரு டைரக்டராக உருவாகி கொண்டிருக்கக்கூடியவர். அவரும் கேட்ட உடனே அவருடைய அவரும் இப்போ பிஸியாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே அழைப்பை ஏற்று வந்ததுக்கு மிக்க நன்றி. Thank you so much. அதே போன்று இங்கே வந்திருக்கக்கூடிய நண்பர் ரஞ்சித் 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 என்று சொல்லி சொன்னால் இலங்கையிலே அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கு. ஏன்னு சொன்னால் ஒரு கம்பீரமான தோற்றத்தை கொண்டவர், மிக ஒரு ஸ்மார்ட்டான ஒரு குட் லுக்கிங் மேன். நீங்களும் உங்களுடைய இந்த பிஸியான ஷெட்யூலை விட்டுட்டு என்னுடைய அழைப்பை ஏற்று வந்ததுக்கு மிக்க நன்றி. அதே போல் சிங்கம் புலி, சிங்கம் புலி என்று சொன்னோன்னே என்னோட மகன் இங்கே வந்தோடனே அவரை பார்த்துட்டு தான் உடனே உங்களோட பகுதியெல்லாம் எனக்கு நல்லா பிடிக்கும்னு சொல்லி பார்த்த உடனே எனக்கு மகிழ்ச்சி. அந்த கூட எங்களை மக்கள் உங்களை நேசிக்கிறார்கள், எங்களை மக்களை நேசித்து நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க. உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே போன்று இந்த பா இந்த விழாவில் இந்த இந்த படத்திலே ஒரு கவிஞனாக எங்களுடைய ஈழத்து கவிஞன் பொத்துவில் அஸ்வின் அவர்கள் இந்த பாட்டு எழுதியிருக்கிறார். அவரும் அவ்வளவு தூரத்தில் இருந்து நேற்றே வந்து இங்கே நின்று இன்றைக்கு இந்த விழாவில் நிச்சயமாக பங்கெடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் தூரத்தில் இருந்து வந்திருக்கிற நண்பா மிக்க நன்றி. அதே போல் இங்கே வாழ்த்துறை வழங்க வந்திருக்கக்கூடிய ஆசான்கள், ஃபாதர்மார், அதே போல் என்னுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் வந்து கௌரவ் சார் மிக்க நன்றி. அதே போல் இங்கே வந்திருக்கக்கூடிய ஏராளமான எங்களுடைய மீடியா, அதாவது சில இடங்களில் சில மீடியாக்களுக்கு சில மீடியாக்கள் உதவி செய்யாது, ஆனால் இங்கே ஆச்சரியமாக இருக்கிறது எல்லா மீடியாக்களும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கவர் செய்வது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போன்று இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய இந்த மண்ணை சேர்ந்த யூடியூபர்ஸ், யூடியூபர்ஸ் சொல்லக்கூடாது, அவர்களை வந்து சோசியல் மீடியாவில் இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சியாக இருக்கலாம், ஏதோ ஒரு விடயமாக இருக்கலாம், ஒரு பரவலாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மீடியாவை கையாளக்கூடிய எங்களுடைய யூடியூப் நண்பர்ஸ் எல்லாருக்கும் மிக்க நன்றி. நிச்சயமாக இந்த ஆரம்ப விழா ஒரு அமக்கலமாக இருக்க வேண்டும் என்று சிந்தித்ததன் நோக்கம் வந்து இந்த படம் வந்து அந்த தூரத்துக்கு ஈழத்தமிழ் சினிமாவிலே பேசப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். இந்த படத்தை டைரக்ட் பண்ண இருக்கக்கூடிய தம்பி ராஜ் அவர் வந்து ஏற்கனவே மூன்று படங்களை முடித்திருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு படத்திலிருந்து ஒவ்வொரு படத்துக்கும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏராளமான வித்தியாசங்கள் இருக்கும். முதலாவது படத்திலே என்னென்ன தவறுகள் விட்டிருந்தாரோ அந்த பட அந்த தவறுகளை திருத்தி, அடுத்த படத்திலே என்னென்ன தவறுகள் விட்டிருந்தாரோ அதை திருத்தி அப்படி அப்படியே வளர்ந்து வந்து கடைசியாக வந்த படத்திலே அவருக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய படமாக அமைந்திருந்தது. நிச்சயமாக இந்த மில்லர் அவருடைய வாழ்க்கையிலும் அவருடைய சினிமா கரியரிலும் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து. அதே போன்று எங்களுடைய இசையமைப்பாளர், இங்கே ஈழத்திலே ஏராளமான இசையமைப்பாளர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான ஒரு பெரிய பிம்பம் இன்னும் உருவாக்கப்படவில்லை. ஆனால் அந்த மில்லர் படத்தினூடாக மதிசனுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு, நிச்சயமாக பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போன்று இந்த படத்திலே நடிக்க இருக்கக்கூடிய கலைஞர்கள், தொழில்நுட்ப வித்தகர்கள், உங்கள் எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அதே போன்று இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக நிறைய தூரத்தில் இருந்து, கொழும்பிலிருந்து கூட நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். மிக தூரத்தில் இருந்து கூட இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும், இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் இந்த மில்லர் படக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்ப இவ்வளோ பேர் இந்த படம் பூஜைக்காக வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த சந்தோஷம் வந்து எனக்காக இல்லை, டைரக்டர் சார் சிவராஜுக்காகவும், மியூசிக்கல் டைரக்டர் பூவன் மதீசன், வேற அசிஸ்டன்ட் டைரக்டர் ரில்லா, வேற ஸ்ரீநிஜன் அண்ணாக்காகவும். நான் வெளிநாட்டிலிருந்து வந்தபோது எனக்கு தெரியவில்லை இந்த படத்துக்கு பின்னால எவ்வளோ பெரிய கனவு, உழைப்பு எல்லாம் இருக்குதுன்னு. இங்க வந்தபோது தான் எனக்கு தெரிஞ்சது எவ்வளோ தூங்காத நாட்கள், எவ்வளோ பெரிய பேஷனோடையும் இந்த கதைக்கான ஒரு லவ்வோடையும் உருவாக்கின படம் இது. இப்போ சிம்பிளா சொல்ல வந்தா நான் வந்து கஷ்டத்தோட எல்லாம் வளர்ந்த பிள்ளை இல்லை, ஆனா கஷ்டத்தை பார்த்த பிள்ளை. சின்னதுலேருந்தே என் அப்பா என்னை எப்படி வளர்த்தாருந்தா தமிழ் பண்பாடோட. அந்த தமிழ் பண்பாடுல என்ன இருக்குண்டா, எங்களால முடிஞ்சால் உதவி செய், அப்படி வளர்த்தார். ஒரு இன்செக்யூரா இருந்துச்சு, ஒரு பயமா இருந்துச்சு. நான் இங்க வரைக்க வரைக்கல இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் வேற யாரோ இருந்து புடுங்கிட்டேனா, இந்த படம் நான் பண்ணணுமா, அப்படிதான் வந்தேன். ஆனா டைரக்டர் சிவராஜ் அண்ணா வந்து ஒரு அண்ணாவா என்கிட்ட என்ன சொன்னேன்டா, நாங்க முன்ன சூஸ் பண்ணியிருக்கிறோம். மீனிங்ஃபுல்லா இருந்ததுன்னு உண்மையிலேயே உங்களுக்கு புரியாதுன்னா நான் நான் படத்துல காட்டுவேன். நன்றி. அது மட்டும் இல்லை, இப்ப நான் வந்தோடனே முதல்ல வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, ஒரு டைரக்டரோட மகனா தான் பார்த்தாங்க. ஆனா இப்ப டைரக்டரும் சாரி ப்ரொடியூசரோட மகனா தான் பார்த்தாங்க. இப்ப டைரக்டரும் மியூசிக்கல் டைரக்டரும் காஸ்டும் க்ரூவும் எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டாங்க இந்த படம் நல்லா வரும்னு. இப்போதைக்கு நான் பாஸ்கரன் கந்தையாவோட மகனா இருக்கலாம், ஆனா ஒரு காலம் வரும் அவர் ரீகனோட அப்பாவாக. அந்த காலம் வர்றதுக்கு இதான் ஆரம்பம். நன்றி, வணக்கம்.